எல்லோருக்கும் வணக்கம். நான் சுந்தரபாண்டியன், குலையன்கரிசல், தூத்துக்குடி மாவட்டம், சென்னை அசோக் நகரிலிருந்து பேசுகிறேன். குலையன்கரிசல் என்பது தற்பொழுது தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ள ஒரு கிராமம். 50 வருடங்களுக்கு முன்னால் இந்த கிராமம் தூத்துக்குடியில் உள்ள கிராமம்தான். ஆனால் திருநெல்வேலி மாவட்டத்தை சார்ந்திருந்தது. திருநெல்வேலி மாவட்டம் என்பது தென்காசி, தூத்துக்குடி, திருநெல்வேலி மூன்றும் சேர்ந்தது தான் திருநெல்வேலி மாவட்டமாக இருந்தது. இப்பொழுது தூத்துக்குடி தனியாக பிரிந்து விட்டது. ஆகையால் தூத்துக்குடி மாவட்டத்தில் இப்போ சார்ந்து வந்து இருக்கிறது. அப்பொழுது தூத்துக்குடி தான் நகரம். கிராமத்திலிருந்து தூத்துக்குடிக்கு எல்லோரும் வருவார்கள். எந்த பொருள் வாங்க வேண்டும் என்றாலும் தூத்துக்குடிக்கு தான் வர வேண்டும். அப்பேற்பட்ட நகரம் தூத்துக்குடி. கிராமங்கள் சுற்று உள்ள கிராம மக்கள் அனைவரும் தூத்துக்குடிக்கு தான் வந்து பொருட்கள் வாங்க வேண்டும். அப்படிப்பட்ட நகரம் தூத்துக்குடி. அதிலிருந்து 10 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது குலையன்கரிசல். குலையன்கரிசல் என்பது ஒரு குட்டி கொழும்பு என்பார்கள். அந்த அளவுக்கு நல்ல வளம் பொருந்திய கிராமம். 1000 குடும்பங்கள் கொண்ட அந்த கிராமத்தில் சுற்றி வயல்வெளிகளாக இருக்கும். மேற்கே குளமும் வடக்கு, கிழக்கு, தெற்கு 3 பகுதிகளும் வயல்வெளிகளாக தான் இருக்கும். அங்கு நெல், வாழை, உளுந்து இதுகள் போடுவார்கள். அங்கு நாங்கள்லாம் சிறு குழந்தைகளாக, 10 வயது குழந்தைகளாக இருக்கும்போது அந்த வயல்வெளிகளில் தான் எல்லோரும் இருப்பார்கள். போக்குவரத்து வசதிகள் குறைவான காலம். அதனால் எல்லோரும் ஊரில் உள்ள எல்லோரும் அங்கே தான் இருக்க வேண்டும். வெளி ஊர் மாவட்டங்களுக்கோ வெளி ஊர்களுக்கோ சென்று தொழில் செய்வது மிக குறைவு. ஆகையால் எல்லோரும் அங்கே இருக்க வேண்டும். அப்படி இருக்கும் பொழுது ஒருவர் முகத்தை ஒருவர் பார்க்கலாம். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை அங்கே நிலவியது அப்பொழுது. அந்த நேரங்களில் எல்லோரும் வீட்டிலே தான் இருக்க வேண்டும். கோயில் திருவிழா, கல்யாணம் அப்படி என்றால்தான் ஊர் ஒரே திருவிழாக்களாகத்தான் இருக்கும். வாரத்தில் 2 நாள் ஏதாவது திருவிழா வீடுகளில் திருமணம், மற்றபடி வீடுகள் கட்டி பால் காய்ப்பு சடங்குகள், இப்படி ஏதாவது ஒரு நிகழ்ச்சி நடந்து கொண்டே இருக்கும். ஊரில் உள்ள மக்கள் அனைவரும் அங்கே தான் இருப்பார்கள். மரத்துக்கு அடியில் கூட்டமாக கூடி உட்கார்ந்து சாயங்கால வேளைகளில் ஊரில் நடக்கும் நிகழ்வுகளையும் மற்ற குடும்பங்களில் நடக்கின்ற நிகழ்வுகளையும் பற்றி பேசி கொண்டிருப்பார்கள். சிறு பிள்ளைகள் எல்லாம் அங்கங்கே கூடி கூடி உட்கார்ந்து எதையாவது பேசி கொண்டிருப்பார்கள். கேட்டால் ஊர் பக்கத்தில் உள்ள சிறு சிறு கிரவுண்டுகளில் விளையாடி கொண்டிருப்பார்கள் சிறு பிள்ளைகள். பெரியவர்கள் எல்லாம் விவசாயம் செய்து கொண்டு மற்ற நேரம் சாயங்கால வேளைகளில் அங்கங்கே தெருமுனைகளில் உள்ள டீ கடைகள் மற்றும் கிராமங்களில் உள்ள ஏதாவது ஒரு திண்டுகளில் உட்கார்ந்து கூட்டமாக உட்கார்ந்து அங்கங்கே அன்றன்றைய நிகழ்வுகளை பற்றி பேசி கொண்டிருப்பார்கள். அதனால்தான் கிராம மக்கள் ஒருவருக்கொருவர் ஒற்றுமையாகவும் தன் குடும்ப நண்பர்கள் போல எல்லாரும் சித்தப்பா, பெரியப்பா, அண்ணன் தம்பி, மாமா, மச்சான் என்று எல்லாரும் ஒருத்தருக்கு ஒருவர் பெயரை சொல்லித்தான், உறவுகளை சொல்லித்தான் கூப்பிடுவார்கள். என்ன சித்தப்பா, என்ன பெரியப்பா, என்ன மாமா, தாத்தா என்று. அப்படிப்பட்ட கிராமம். எல்லோருக்கும் பெண்களை என்றால் சித்தி, பெரியம்மா, அத்தை, மாமா என்று, பாட்டி, தாத்தா என்று எல்லாரும் அன்பாக ஒருவருக்கொருவர் பார்த்தால் எப்படி இருக்கிறீர்கள் என்று கேட்பார்கள் அடிக்கடி. அங்கே தான் சுற்றி சுற்றி வர வேண்டும். அதனால் எப்பொழுதும் கண்ணில் ஒருவர் மூஞ்சியில் ஒருவர் முழித்து தான் ஆக வேண்டும். ஒருவருக்கொருவர் என்ற எதுனாலும் குடும்ப பற்றி பேசிக்கொள்வார்கள். எல்லோரும் ஒற்றுமையாகவும் இருப்பார்கள். ஊர்களில் மழை தண்ணீர் எப்பொழுதும் வருடம் தண்ணீர் வற்றாமல் இருக்கும். அப்பேற்பட்ட கிராமம். விவசாயம் ஆண்டுக்கு 10 மாதங்கள் விவசாயம் நடக்கும். குளங்களில், குட்டைகளில், வாய்க்கால்களிலெல்லாம் தண்ணீர் எப்பொழுதும் ஓடிக்கொண்டே இருக்கும். ஆகையால் மீன்கள் நன்றாக வளர்ந்து பெரிய பெரிய மீன்கள்லாம் கிடைக்கும். ஓடைகளில் நல்ல பெரிய மீன்கள்லாம் கிடைக்கும். அந்த கோடையில் மே மாதம் மட்டும், ஏப்ரல் மே மாதம் மட்டும்தான் தண்ணீர் குளங்களில் வற்றும். மற்றபடி வருடம் 10 மாதங்கள் எப்பொழுதும் தண்ணீர் இருக்கும். ஆகையால் குலையன்கரிசல் கிராமத்தை சின்ன கொழும்பு என்பார்கள். அந்த அளவுக்கு விவசாயமும் வாழையும் செழித்து வளர்ந்த ஒரு கிராமம்.
அங்கேதான் பிறந்து வளர்ந்து அங்கு உள்ள மக்களோடு மக்களாக எல்லோரும் சாலியாக இருப்பார்கள். கோயில் கொடை என்றால் ரொம்ப உற்சாகமாக இருக்கும். அதே போல் திருமணங்கள் என்றாலும் ஒருவருக்கொருவர் நன்றாக கூடி மகிழ்ந்து மகிழ்ச்சியாக இருக்கும். வீடுகளுக்கு ஒரு பொருள் வாங்க செல்ல வேண்டுமென்றால் தூத்துக்குடிக்கு தான் ஒரு பஸ்ஸு வரும். அதில் தான் எல்லோரும் சுற்றி கொண்டு கூட்டமாக செல்வார்கள். சிட்டி தூத்துக்குடியில் இருந்து தான் குலையங்கரிசலுக்கு எந்த பொருட்களும் வாங்கி வர வேண்டும். ஆகையால் எல்லோரும் தூத்துக்குடிக்கு தான், எதை எடுத்தாலும் தூத்துக்குடிக்கு தான் செல்ல வேண்டும். அதே போல் கோயில் திருவிழாக்கள், பொங்கல் வந்தாலும் தீபாவளி என்றாலும் ஒரே திருவிழாக்களாக தான் இருக்கும். மற்றபடி எல்லோரும் அங்கே இருப்பதனால் ஊரில் ஒரே கூட்டமாகவும் ஜனம் அதிகமாகவும் இருக்கும். இப்பொழுது தான் வண்டி வாகனங்கள் பெருகியதனால் எல்லோரும் வெளி மாவட்டங்களுக்கும் வெளியே நாடுகளுக்கும் சென்று விட்டதனால் ஊர்கள் கிராமங்களில் ஆள் இல்லாமல் கூட்டம் கம்மியாக இருக்கிறது. ஆகையால் அந்த காலங்களில் எப்போ பார்த்தாலும் ஒரே கூட்டமும் ஒருவருக்கொருவர் ஜாலியாகவும் பல விளையாடி கொண்டு ஊரை எடுத்தால் எங்கே பார்த்தாலும் மக்கள் தொகை அதிகமான இருக்கும். நகரங்கள் போல காட்சியளிக்கும். கல்வி கற்க வேண்டுமென்றால் பக்கத்து ஊர்களுக்கு சென்று தான் கல்வி கற்க வேண்டும். 8 வரைக்கும் குலையங்கரிசலிலே பள்ளிக்கூடம் இருக்கிறது, அங்கே படித்து கொள்ளலாம். பிறகு உயர்நிலை கல்லூரி வரை செல்ல வேண்டுமென்றால் சாயர்புரம், தூத்துக்குடிக்கு செல்ல வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு அழகிய கிராமங்களில் பிறந்து அங்கே வளர்ந்து எல்லோருடையும் அன்பாக பழகக்கூடிய பக்குவம் பெறுகிறோம் கிராமங்களில். அங்கே எல்லோரும் ஒருவர் ஒருவர் உடல்நலம் விசாரித்துக் கொள்வார்கள், குடும்ப பிரச்சனைகளை கேட்டுக்கொள்வார்கள். அப்படி ஒரு காலத்தில் வாழ வேண்டிய கட்டாயம் உருவாகியது. இப்பொழுது யாரை பார்த்தாலும் ஒருவருக்கொருவர் பார்த்து பேசக்கூட மாட்டார்கள். இப்போ உள்ள காலங்கள் பக்கத்து வீட்டில் யார் இருக்கின்ற கூட தெரியாது. முன்னாடி கிராமங்களில் 1000 வீடுகளில் இருந்தால் 1000 வீட்டில் யார் வீட்டிலையாவது ஒரு நல்ல வைபவம் எது நடந்தாலும் எல்லோருக்கும் தெரியும் அளவுக்கு ஒருவருக்கொருவர் பார்த்து பேசி பழகி கொள்வார்கள். அந்த அளவுக்கு இருந்தது. ஊரில் விவசாய தொழில் வருடத்துக்கு 2 முறை விவசாயம் பண்ணுவதனால் எப்பொழுதும் தொழில் நடந்து கொண்டே இருக்கும். மக்கள் காலை 5 மணியிலிருந்து இரவு 7 மணி வரை உழைத்து கொண்டே இருப்பார்கள். இரவு கூட வயல்களுக்கு தண்ணீர் பாய்ச்ச வேண்டும் என்று சொல்லி வயல்களுக்கு செல்வார்கள்.
ஆகையால் உழைப்பு என்றால் அவர்களிடமிருந்து தான் கற்றுக்கொள்ள வேண்டும். அப்படி காலை முதல் இரவு வரை கடின உழைப்பு உழைப்பார்கள். அதே போல் சாப்பாடும் நல்ல சாப்பாடு சாப்பிடுவார்கள். கிராமங்களில் ஒருவருக்கொருவர் நல்லா ஒற்றுமையாக மகிழ்ச்சியாகவும் வாழ்வார்கள் அந்த காலங்களில். அப்படிப்பட்ட ஒரு நல்ல கிராமம் குலையன்கரிசல். மற்றும் கோயில் திருவிழாக்கள், கல்யாண வைபவங்கள் எல்லாம் நன்ற சிறப்பாக நடக்கும். மற்றபடி எல்லோரும் அங்கே இருப்பதனால் சிறுவர்கள் காலையில் பனை மரம், தென்னை மரம், மாமரம், கொய்யா மரம் என்று கிராமத்தை சுற்றி அவ்வளோ மரங்களாகத்தான் இருக்கும். சிறுவர்களாகிய நாங்கள் மரத்துக்குள் எங்கேயாவது நின்றால் ஒரு மரத்தில் பனம்பழம் விழுகிறது என்றால் ஒரு பனம்பழத்தை எடுப்பதற்கு 10 பேர் ஓடி வருவார்கள். அந்த அளவுக்கு மக்கள் தொகை இருந்தது. இப்பொழுது பார்த்தால் அங்கே ஆட்கள் காணும், ஒன்றையும் காணும், எல்லாம் சும்மா அப்படி அப்படியே விழுந்தது விழுந்தபடியே கிடக்கிறது. அந்த அளவுக்கு மக்கள் கூட்டம் குறைந்து விட்டது. அப்பொழுது தேங்காய் விழும், ஒரு ஓலை விழுந்தாலும் அதை எடுப்பதற்காக 4 திசைகளில் இருந்தும் 8 திசைகளிலிருந்தும் ஆட்கள் ஓடி வருவார்கள். அந்த அளவுக்கு அங்கேயே இருப்பார்கள், வேலை இல்லாமல். இப்பொழுது தான் போக்குவரத்து வசதிகளும் எல்லா வசதி இதுவும் வந்தவுடன் மக்கள் எல்லா இடங்களுக்கும் சென்று தொழில் ரீதியாக சேர்ந்து விட்டார்கள். ஆகையால் ஜனம் இப்பொழுது இருக்கத்தான் செய்கிறார்கள், இருந்தாலும் முன்னால் போல இல்லை, எல்லாம் இப்போ உலக அளவில் பரவி விட்டார்கள். அப்படிப்பட்ட ஒரு மகிழ்ச்சியான கிராமம் குலையன்கரிசல் அந்த காலத்தில் இருந்தது என்பதை இப்பொழுது குறிப்பிட விரும்புகிறேன். நன்றி, வணக்கம்.